Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி சுண்டல் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து கறி குழம்பு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது செய்கிறதுக்கு இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, மூணுலேருந்து நாலு கிராம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஏழு எட்டு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. முதல்ல இதை வந்து கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மற்ற பொருளெல்லாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கோங்க. கல்பாசி சேர்க்கும்போது குழம்பு இன்னுமே டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேணாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ இது கூட அரைக்கப்பளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. அதிக நேரம் வதக்க வேண்டியதில்லை, நம்ம கலந்து விட்டால் போதும். கலந்து விட்டுட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது நல்லா ஆறுனதும் மிக்ஸி ஜாருக்கு மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாங்க. இப்போ இது இருக்கட்டும், நம்ம வந்து தாளித்து விட்டுறலாம். குக்கர் வச்சு நாலு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கடலெண்ணெய் இல்லைன்னா ஆயில் எதில் வேணாலும் செய்யலாம். இது கூட ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் நான் வந்து சின்ன வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வேணாலும் ரெண்டு பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கத்து கருவேப்பிலை சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு பழுத்த தக்காளி பழமாக எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா குழைவாக வதங்கி வந்துடணும். தக்காளி வந்து இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுக்கு பச்சை வாசனை எதுவும் இருக்காது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட நம்ம ஊற வச்சு சுண்டல் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. சுண்டல் அதிகமாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், கம்மியாக வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சுண்டல் எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் கொஞ்சம் அதிகமாக வேணும்னா ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா கெட்டியானதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். டேஸ்ட் அப்போ தான் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது கூட உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு பத்தலைன்னா இந்த சமயத்தில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. தண்ணி பதம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து விசில் விட்டு எடுக்கும்போது நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்துடுங்க. நம்மளுக்கு வந்து திக்காயிரும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிடலாங்க. ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு சுண்டல் வந்து நல்லா வெந்து வரும். இப்போ இதை மூடி போட்டுடலாம், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், விசில் வந்து ப்ரெஷரும் இறங்கிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கம கமன்னு வாசனையான நம்ம சுண்டல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.